வணக்கம். செல்வகுமாரின் மதியம் 2 மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 நவம்பர் 2 ஞாயிற்றுக்கிழமை மதிய ஆய்வறிக்கை. அரபிக்கடல் நிகழ்வு செயலிழந்தது. ஆந்திர கடந்து சென்று வடகிழக்கு மாநில பகுதியில் நீடித்துக் கொண்டிருந்ததும் செயலிழந்தது. புதிய நிகழ்வு மியான்மர் கரையோரம் நீடிக்கிறது. தாழ்வு பகுதியாக உருவெடுத்திருக்கிறது. இது மேற்கு வங்கம் வங்கதேசம் இடைப்பட்ட பகுதி வரை முன்னேறி பிறகு செயலிழந்து தெற்கு மத்திய வங்கக்கடற்பகுதிக்கு வரும். இது ஒரு காற்று சுழற்சியாக செயலிழந்து குமரிக்கடல் வழி அரபிக்கடலுக்கோ அல்லது தென் மாவட்டங்கள் வழியாக அரபிக்கடலுக்கோ வரக்கூடிய 5, 6, 7, 8 தேதிகளில் நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே அந்தமான் கடற்பகுதிக்கு புதிய நிகழ்வு வர இருக்கிறது. அது தீவிரமடைந்து வரக்கூடிய 8ஆம் தேதி 9ஆம் தேதிக்கு மேல் வந்தடைந்து 10, 11 தேதிகளில் தீவிரமடைந்து 13, 14, 15, 16 தேதிகளில் தமிழ்நாட்டின் கரையை மிக நெருக்கமாக வந்து நல்ல மழைப்பொழிவை வரக்கூடிய 16, 17 தேதி வரை கொடுக்க இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அடுத்த நிகழ்வு 2 நிகழ்வு மாத இறுதிக்குள் இருக்கிறது, வலுவான நிகழ்வு. தற்பொழுது MJO அமைப்பு, அதாவது நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நீராவியை வட அரைக்கோளத்திற்கு அனுப்புவதற்கு பதிலாக வட அரைக்கோளத்திலிருந்து குளிர்காற்றை தென் அரைக்கோளத்திற்கு ஈர்க்கிறது. காரணம், வட அரைக்கோளத்தில் வலுவான நிகழ்வு உருவாகவில்லை. உருவானால் ஈர்க்கும். உருவாகும் வரை இந்த தென்னரைக்கோளத்திற்கு குளிர்காற்று பயணிக்கும். இதன் காரணமாக தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் ஏற்கனவே ஒரு காற்று சுழற்சி உருவாகி இருக்கு. இப்போ இந்த காற்று சுழற்சியும் தான் அரபிக்கடலுக்கு வரக்கூடிய 5, 6, 7 தேதிகளில் நகரப்போகிறது தென் மாவட்ட வளிமண்டலம் வழியாக. இந்த காற்று சுழற்சி தான் நேரடியாக மியான்மருக்கு செல்ல வேண்டிய குளிரலையை தமிழ்நாடு வழியாக கொண்டு வந்து பிறகு வங்கக்கடலுக்கு, மத்திய வங்கக்கடல் பகுதி வழியாக வடகிழக்கு வங்கக்கடற் பகுதிக்கு மியான்மர் கரைக்கு அனுப்புகிறது. ஆக வருவது குளிரலை. குளிரலை இரவு நேரத்தில் வந்தால் குளிராகவே வரும். பனிப்பொழிவுடன் இனிமேல் வரும். காரணம், இதுவரைக்கும் நீடித்துக் கொண்டிருந்த அரபிக்கடல் நிகழ்வு செயலிழந்த காரணத்தினால பனிப்பொழிவும் வரும். பனிப்பொழிவும் குளிரும் இரவிலே அதிகாலையிலே இருக்கும். காலை கடும் வெயிலாக மாறிவிடும்.
கடும் வெயிலாக மாறி கடும் புழுக்கம் சுட்டரிக்கும் வெயிலாக ஒரு அனல் வெயிலாக கொடுத்து மாலையில இடிமழை பொழிவை வரக்கூடிய 8ஆம் தேதி வரை கொடுத்தாலும் கொஞ்சம் வெயிலை குறைக்கும் வகையில காற்று சுழற்சி வந்து அமைந்து 5ஆம் தேதியிலிருந்து கொஞ்சம் மழைப்பொழிவோட பரப்பு கூடும். இதுவரைக்கும் மழை எதிர்பாராமல் இருந்த தென் மாவட்டங்களுக்கு பெய்ய போகிறது. தென் மாவட்டங்கள் மேற்கு மாவட்டங்களுக்கு வரக்கூடிய 5ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு கொடுக்க போகிறது. அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்க போகிறது. சிறப்பு தகவல் என்ன, தென் மாவட்டங்களுக்கும் உண்டு, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் உண்டு, மேற்கு மாவட்டங்களுக்கும் உண்டு. 5ஆம் தேதி தொடக்கம் 6, 7, 8 தேதிகளில் ஆங்காங்கே ஆங்காங்கே பெய்யும் இடத்துல வலுத்தும் அருகருகே ஒதுக்கியும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கோம். அதற்கு பிறகுதான் வலிமையான நிகழ்வு கிழக்கு காற்றை கொண்டு வரும் பொழுதுதான் வெயில் தணியும். இப்பொழுது வரும் காற்று தரைப்பகுதியிலிருந்து கடல் நோக்கி பயணிக்கிறது. வடமேற்கிலிருந்து தென்கிழக்கு நோக்கி வந்து பிறகு வங்கக்கடல்ல இறங்குது. இப்ப தரைக்காற்று கடல் நோக்கி வந்தாலே அனலாத்தான் இருக்கும். மேற்கு திசையிலிருந்தும் வடமேற்கு திசையிலிருந்தும் வடக்கு திசையிலிருந்தும் தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய காற்று வெப்பமடைந்து லேசாகி மேலெழுந்து நீராவி மேலடுக்கிலும் கீழே அனலாகவும் வருகிற காரணத்தினாலே வெயில் அதிகமாக இருக்கு. இந்த நிலை தொடரும். இருந்தாலும் மாலை இரவு இடிமழை பொழிவு கொடுக்க போகிறது என்கின்ற அறிவிக்கப்பட்டபடி இன்றைக்கு திருவள்ளூர் சென்னைக்கு வாய்ப்பு இருக்கு. திருவள்ளூருக்கும் சென்னைக்கும் இன்றைக்கு இரவு ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். இடி மழைப்பொழிவு, இடிமின்னல் மழைப்பொழிவு. இன்றைய விட நாளை கொஞ்சம் கூடுதல் பரப்புல 3ஆம் தேதி ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் வட உள் மாவட்டங்கள் டெல்டாவின் வடக்கு பகுதி வரைக்கும் 3ஆம் தேதி கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறோம். 4ஆம் தேதி கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், அனைத்து வட உள் மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கு 4ஆம் தேதி இரவு 5ஆம் தேதி அதிகாலை கொடுக்கும். 5ஆம் தேதி மாலை இரவு அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை, ஒதுக்குதலுடன் மழை, ஒதுக்குதலுடனும் எல்லா மாவட்டங்களுக்கும் இருக்கும். எல்லா மாவட்டங்களுக்கும் எல்லா இடத்துலையும் பெஞ்சிடாது. ஒதுக்கி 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 பெஞ்சிட்டே இருக்கும். அடுத்த நாள் ஒதுக்கிய இடத்தில் பெய்யும். அடுத்தடுத்த நாட்கள் இந்த காற்று சுழற்சியும் வெப்பச்சலனமும் இணைந்து மழைப்பொழிவை கொடுக்கும். வரக்கூடிய 8ஆம் தேதி 9ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் வெயில் 5ஆம் தேதிக்கு மேல் குறைஞ்சாலும் புழுக்கம் இருக்கும், வியர்வை இருக்கும். ஒரு மேகமூட்டத்துடன் வானிலை காணப்பட்டாலும் புழுக்கமான ஒரு வியர்வை கொடுக்கக்கூடிய வானிலையாக இருக்கும். 5, 6, 7, 8லாம் 5 வரை அனல் கொடுக்கும் வானிலை, மாலை இரவு இடிமழை. 5லிருந்து 8ஆம் தேதி வரை மேகமூட்டம் மற்றும் மழைப்பொழிவு ஆங்காங்கே மாலை இரவு புழுக்கம் நிறைந்திருக்கக்கூடிய வானிலை, வேர்வை நிறைந்திருக்கக்கூடிய வானிலை, மாலை இரவு இடிமழை பொழிவு உண்டு. இந்த நிலையில தென் மாவட்டங்களுக்கும் உண்டு. காரணம், வளிமண்டல சுழற்சி குளிர்விக்கும் அமைப்பு தென் மாவட்டங்கள் வழி அரபிக்கடலுக்கும் குமரிக்கடல் வழி அரபிக்கடலுக்கும் நகர இருக்கிறது.
இதனிடையே அடுத்த நிகழ்வு உருவாகும் நாள் 8ஆம் தேதி, 8, 9, 10, 11 நாளில் உருவாகி கிழக்கு காற்றை கொண்டு வரும். அதுவே தீவிரமடைந்து 13, 14, 15, 16 தேதிகளில் வலுவான நிகழ்வாக உருவாகி மத்திய தமிழ்நாடு மற்றும் வட தமிழ்நாடு இடைப்பட்ட பகுதியில் கடக்கும். ஒரு வேல் மார்க் லோ பிரஷராவோ அல்லது டிப்ரெஷனாவோ கரை கடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. 8ஆம் தேதிக்கு மேல் 16ஆம் தேதிக்குள் கிட்டத்தட்ட கரை கடக்கும் நாள் வந்து 13, 14, 15, 16 தேதிகளில் இருக்கும். அடுத்த நிகழ்வு உடனடியாக பின்னாடியே வந்துடும். அதுவும் 23ஆம் தேதி 24ஆம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்கும். 26லேருந்து டிசம்பர் 3ஆம் தேதி வரைக்கும் அடுத்த நிகழ்வு. ஆகவே இந்த மாதத்திலேயே 3 நிகழ்வு இருக்கு. எதுக்காக இதை சொல்றோம்னா, 3 நிகழ்வுனா அச்சப்படுத்துவதற்காக இல்லை. தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் நிறைய இடங்களில் மழை பொழியவில்லை, இது பொய்த்துவிடும் என்று தங்களுக்குள்ளே குழம்பிக் கொண்டிருப்பவர்களுக்கும், ஒருவேளை பல்வேறு சைடு எஃபெக்ட் இந்த வருடம் நவம்பரில் வறட்சியாக இருக்கும், அனலாக இருக்கும் என்று நிறைய தகவல் வந்திருக்கு. அப்படி கிடையாது. இப்போ இருக்கிறதுக்கு காரணம் வடமேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று. இருந்தாலும் மாலை இரவு இடிமழை பொழிவு 4ஆம் தேதி 5ஆம் தேதியிலிருந்து பரவலாக இருக்கு. 5ஆம் தேதியிலிருந்து பரவலாக போகுது. மாலை இரவு இடிமழை பொழிவாக இருந்தாலும் பகலிலே கொஞ்சம் வெயில் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா தரைக்காற்று கடலுக்கு போகிறதுனால கடல் காற்று உள்ளே நுழையிற நாள் 9ஆம் தேதி 10ஆம் தேதியிலிருந்து தான் உள்ளே நுழையும். நல்லாக நுழையிற நாள் 12, 13, சிஸ்டமே உழையிற நாள் 14, 15, 16. இதுதான் நிகழ்வு நாள். அதுக்கு அடுத்த நிகழ்வு, அடுத்த நிகழ்வு டிசம்பர்லையும் 3 நிகழ்வு இருக்குது, ஜனவரிலையும் நிகழ்வு இருக்குது என்பதை ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆக இந்த வெயிலை, இரவு நேர பனிப்பொழிவை, இரவு நேர குளிரை, அதிகாலை நேரத்தில் அதிகாலை கொஞ்சம் மந்தமான குளிர் வானிலையும் காலையிலிருந்து படிப்படியாக அதிகரித்து அனல் வெயிலையும் கடும் புழுக்க வெயிலையும் அசௌகரியமான வெயிலையும் அனுபவித்து பிறகு மாலை இரவு இடிமழை பொழிவை கடலோரம் முதல்ல, இன்றைக்கு வடகோடி மாவட்டம் திருவள்ளூர், சென்னை, நாளை வடகடல் ஓரம், அடுத்த நாள் கர்நாடகா ஆந்திர எல்லையோரம் அனைத்து வட உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் அதிகாலை கூட இருக்கும். 5ஆம் தேதி 4ஆம் தேதி இரவு, 5ஆம் தேதி அதிகாலை, 5ஆம் தேதி மாலை இரவுலேருந்து அனைத்து மாவட்டங்கள் ஒதுக்கி ஒதுக்கி 5 எல்லா மாவட்டங்களுக்கும், தென் மாவட்டம் மேற்கு மாவட்டம் எல்லா மாவட்டங்களுக்கும் உண்டு. 5 ஒதுக்கினால் 6ஆம் தேதி, 6 ஒதுக்கினால் 7ஆம் தேதி, 8ஆம் தேதி. அப்புறம் கிழக்கு காற்று வலுவாயிடும். அப்புறம் அப்படியே மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருங்கள். மேலும் துல்லிய அறிக்கையுடன் வரக்கூடிய மணி நேரங்கள், வரக்கூடிய நாட்களில் எல்லாம் துல்லியம் தெரிந்துவிடும். சரியாக உங்கள் ஊருக்கு எவ்வளவு மழை இருக்கும், எந்த நாளில் மழை, சராசரிக்கு எத்தனை சதவீதம் கூடுதல், இவையெல்லாம் நாம் மேலும் உறுதிப்படுத்தலாம். இப்போ எந்த பற்றாக்குறையும் இருக்காது. இந்த அனலும் வெயிலும் உங்களை அச்சுறுத்தலாம், குழப்பலாம். கவலைப்படாதீர், மழைப்பொழிவு இருக்கிறது என்ற நம்பிக்கையுடன் இருங்கள்.
5ஆம் தேதியிலிருந்து தான் பரவலாகும். அதுலேயும் ஒதுக்குதல் இருக்கும். 6, 7, 8 ஒதுக்கிய இடங்கள்லாம் பெய்யும். அப்பையும் ஒதுக்குதல் இருந்தால் நிகழ்வு கிழக்கு காற்றை கொண்டு வரும்போதும் நிகழ்வால் மழையும் கொடுக்கும். நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. நம்பிக்கையுடன் இருங்கள். நன்றி.